அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் பல வகையில் வளர்ச்சியும் தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வாங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி வைப்பீங்க. உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருந்து உங்களுக்கு புகழ்பெற்ற புனித தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில பல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனை மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படும். பணியில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளுக்கு மறைமுக போட்டிகள் ஏற்படக்கூடும். அது மட்டும் இல்லாமல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் தாராளமான பணவரவு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. பொது நிகழ்ச்சிகளில் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். புகழ் கூடும். ரசிகர்களுடன் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியர்களுக்கு மன தெளிவு பெற்று ஓரளவு படிப்பில் கவனம் செலுத்தி முயற்சி செய்வீங்க. ஆசிரியர்களின் ஆலோசனைகள் பயன் தருவதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரும் மாதம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு பல வகையில் உங்களுக்கு அனுகூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வரவு செலவுகளும் உங்களுக்கு சமமாக இருக்கும் என்பதால் சமாளித்து விடுவீங்க. சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருமணத்திற்கு வரன் தேடும் முயற்சிகளில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். வீட்டை மாற்றும் முயற்சிகளில் இப்போது ஈடுபட வேண்டாம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு இந்த வாரம் சில சலுகைகள் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக காணப்படுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு கிரகநிலை சாதகமாக இல்லை என்பதால் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் கூடுதல் லாபம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. புதிய முதலீடுகள் இப்பொழுது வேண்டாம். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சற்று சிரமமான வாரம். தேவைக்கேற்ற பணம் கிடைப்பது கடினம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகள் தங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மனதில் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். பல விஷயங்களில் அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு உண்டு. தொழில்துறையினருக்கு வியாபாரிகளுக்கும் உழைப்புக்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் இந்த வாரம் தவிர்க்க வேண்டும். இல்லத்தரசிகளின் மனம் முழுவதுமே ஆன்மீக சிந்தனை நிரம்பி இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகளில் புகழ் பெறுவாங்க. ஆன்லைன் பண பரிவர்த்தனை, தொலைபேசி தகவல்கள் ஆகியவற்றில் இந்த வாரம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்கும். சுப காரியங்களில் பங்கேற்று உங்களுடைய மனம் மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா மிருகசீரிசம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4ஆம் பாதங்கள், புனர்பூசம் 1 2 3ஆம் பாதங்கள். மிருகசீரிசம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தன வரவு அதிகரிக்கும். பூஜை வழிபாடுகளும் பெரியோர் ஆசைகள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவியால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாக இருக்கு. தொழிலில் எதிர்பார்த்தபடி லாபம் இருக்கும். வாக்கு வன்மையால் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பிரார்த்தனையில் நீங்கள் ஈடுபடுவது நல்லது. வண்டி வாகனத்திற்கு செல்லும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பகைகளை வெல்லும் திறன் ஏற்படும். வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படும். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களின் ஆசிகள், ஆதரவு ஆகியவை எப்பொழுதும் இருக்கும். கற்பனை வளம் பெருகும். சுப செய்திகள் கேட்டு மகிழ்வீங்க. பக்தி மார்க்கத்தில் மனம் செல்வதில் உற்சாகம் பெருகும். குடும்பத்தோடு புனித தல யாத்திரைகளுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. ஆபரண சேர்க்கை உண்டு. குடும்பத்தில் பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவாங்க. மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். கல்வியில் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
சிலர் கீழே விழுவதால் சிறு விபத்தை சந்திக்க நேரிடலாம். கடன் கொடுத்தவர்களின் கெடுபிடி தாங்க முடியாது. உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடு குறையும். தொழிலில் புதிய முதலீடுகளால் உற்பத்தி திறன் அதிகரித்து லாபம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மனதிற்கு பிரியமான மங்கையுடன் நட்பு ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால் நீங்கள் இன்புறுவீங்க. குடும்பத்தில் மன மகிழ்ச்சி நிலவும். பகைகளை வெல்லும் திறன்கள் ஏற்படும். வாழ்க்கையில் உங்களுக்கு கௌரவத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொலைதூர பயணங்களில் நன்மைகள் உங்களுக்கு ஒரு சிலருக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனதில் உற்சாகம் பொங்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் கடன் கொடுத்தவர்களிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதும் நல்லது. உங்களுக்கு சிலருக்கு தேவையற்ற காரணங்களால் அவருக்கு அபாதாரம் செலுத்தம் நேரிடலாம். சிலருக்கு உறவுகளுக்கு ஒற்றுமை இல்லாமல் மனக்குறைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தைரிய வீரியஸ்தானம் மிக வலுவாக இருக்கிறது. எல்லாவற்றிலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம், பண வரவுல உங்களுக்கு திருப்தி ஏற்படும். எதிர்த்த காரியத்தை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிலவக்கூடியதாக சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகள் மூலம் உங்களுடைய பெருமை ஏற்படும். உறவினர்களின் வருகையும் அவரால் நன்மையும் உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் சாதகமாக முடியும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.